Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
மாணவர்கள் வந்து போதைப் பொருளை உட்கொண்டு ரயில் தண்டவாளங்களை படுத்திருந்த சம்பவம்லாம் சென்னையில் எந்த அளவுக்கு இது அதிகமாக இருக்கு?
கஞ்சா போன்ற பொருட்கள் வந்து இயல்பாகவே கிடைக்குது. 100 ரூபா கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தகப்பனை அடித்து ஒருத்தர் கொன்றிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு அவனுடைய போதை மண்டைக்கு ஏறி இருக்கும் பாருங்க.
எதிர்கட்சி ஆகும்போது மட்டுமே வந்து மது ஒழிப்பு அப்படின்னு பேசுகிறாங்க. ஆளுங்கட்சியாக வந்தோன்னா அதை செயல்படுத்துறதுல என்ன?
இது வந்து ஒரு கேவலமான ஒரு செயல். ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சுனாங்க. எத்தனை கடையை அவங்க இழுத்து மூடினாங்க? இந்த 2 கட்சிகள் தான் மாறி மாறி சாராய கடைகளை திறந்து நீதிமன்றமே வந்து கடையை இழுத்து மூடு அப்படின்னா முன்னாடி கடையை மூடிட்டு பின்னாடி வழியாக கதவை திறந்து விடுறது. தமிழ்நாட்டு அமைச்சரவையில் இருக்கின்ற எம்எல்ஏ, எம்பி சாராய ஆலைகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. மக்கள் நலன் மீது அவங்களுக்கு அக்கறையே கிடையாது. கோடி கோடியாக கொள்ளடிக்கணும், வெளிநாட்டில் போயிட்டு முதலீடு பண்ணணும். தன்னை எதிர்ப்பதற்கு எதிரிகளே இல்லை அப்படின்ற ஒரு நிலை இருக்குது தெரியுமா? அதுவே ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு செயல். அதனால தான் ஆப்பனண்ட்டாக நாங்கள் வரோம். இப்போ vijay அவர்களுடைய அரசியல் வருகை என்பது திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பு ஆதரவாளர் Layola Mani அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் அதிகமாக இருக்குன்னு எதிர்க்கட்சி தலைவர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இதனால தான் கொலை கொள்ளை நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாகிட்டு இருக்கா? இந்த போதைப் பொருள் எங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வருது?
இல்லை, அது உண்மையிலே அந்த விஷயம் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். உண்மையிலே சமீப காலமாக பார்த்தீங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா மிக கடுமையான அளவில் போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் காலூன்றி இருக்குது. அதாவது தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இறக்குமதி ஆகிருக்கு. அதை வந்து இந்த அரசு வந்து கண்காணிக்கிறாங்களா கண்காணிக்கல என்ன ஒன்றுமே தெரியல. இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு பதட்டம், சாதிய படுகொலைகள், பாலியல் வன்புணர்வு, இது போன்ற தொடர் நிகழ்வுகள் நடப்பதற்கு காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் தான். போதைப் பொருளை நம்ம டாஸ்மார்க்கும் சேர்ந்துடும், நம்ம கவர்மெண்ட்டு ஊற்றி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த சாராயமும் சேர்ந்துடும், அதுவும் போதைப் பொருளில் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கேரளா போன்ற வெளி மாநிலங்களிலிருந்து அதிகமான அளவில் வந்து இந்த போதைப் பொருட்கள் உள்ளே வருது. அதுவும் குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் வந்து தொழில் மாவட்டம் நம்ம சொல்லுவோம். அங்கே தான் வந்து இந்த ஃபேக்ட்ரிஸ்லாம் அதிகமாக இருக்குது, பனியன் கம்பெனிஸ்லாம் அதிகமாக இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் தான். அண்மையில் கூட ஒரு பத்திரிக்கையாளர் கூட கடுமையான முறையில் வெட்டப்பட்ட சம்பவம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சரிங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா நைஜீரியன்ஸ் அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தான். அங்கே பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இந்த பேர்லாம் நம்ம சொல்ல வேண்டாம், குழந்தைங்களெல்லாம் நிகழ்ச்சியை பார்க்கறதுனால ரொம்ப வந்து உக்கிரமான மிகப்பெரிய அளவில் போதையை ஏற்றக்கூடிய அந்த போதை பொருட்கள் எல்லாமே வந்து இயல்பாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருச்சு. அப்போ அரசும் காவல்துறையும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
போதை தடுப்பு பிரிவுன்னு ஒரு பிரிவு இருக்குது, அதற்கு அதிகாரிகள் இருக்காங்க, அதற்கு வேலை செய்யக்கூடிய காவலர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இப்போ எப்படி ஆந்திராவிலிருந்து எப்படி சென்னைக்கு வருது போதைப் பொருள், எப்படி வருது? அவங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் காவல்துறைக்கு தெரியாமல் வந்துருமா? ஒரு முறை வரலாம், ரெண்டு முறை வரலாம், தொடர்ந்து எப்படி வருது? குட்கா போன்ற பொருள்கள் தடை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பல இடங்களை இன்னும் வரைக்கும் விற்கிறாங்களே, இயல்பாக கிடைக்குது. பள்ளிக்கூடங்கள் பக்கத்தில், கல்லூரிகள் பக்கத்தில், கோயில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பக்கத்தில் அதான் பிளாக்ல விற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? இப்போ தென் மாவட்டங்கள் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நாள்தோறும் சாதிய படுகொலைங்க. அண்மையில் கூட ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் கூட அறிக்கை விட்டுருந்தாங்க, தொடர்ந்து சாதிய படுகொலைகள் நடக்குது. அந்த சாதிய படுகொலைகள் நடப்பதற்கு அவன் ஒரு கொலை பண்ணுறான்னா அவன் நார்மல் ஒரு மனுஷன் போய் கொலை பண்ணிட முடியாது. இப்போ நீங்களும் நானும் போயிட்டு ஒருத்தர் கொலை பண்ணிட முடியாது. அப்போ ஒருத்தரை கொலை பண்ணுறதுக்கு அவன் வந்து உடம்புக்குள்ளே ஒரு போதையை ஏற்றிக்க வேண்டியதாக இருக்குது. அவன் வந்து சாராயத்தெல்லாம் கடந்து பெயர் சொல்ல முடியாத பல போதையை ஏற்படுத்தக்கூடிய போதைப் பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தி கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்கிறாங்க. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்க அண்மையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருநெல்வேலி மாவட்டத்தில் வீடு புகுந்து அண்ணனையும் தங்கையையும் வெட்டினாங்க. அவர்களும் வந்து போதைப் பொருளுக்கு உள்ளாயிருந்தால் வெட்டியிருக்கிறாங்க அப்படின்ற தகவல்லாம் வருது. அப்போ இந்த சமூகம் ஒரு சீரழிவை நோக்கி போகிறதுக்கு யார் காரணமாக இருப்பா? அப்போ அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது?
இல்லை, சென்னையில் பார்த்தோம்னா தொடர்ந்து இளைஞர்கள், அதாவது மாணவர்கள் வந்து போதைப் பொருளை உட்கொண்டு அந்த ரயில் தண்டவாளங்களை படுத்திருந்த சம்பவம்லாம் பார்க்க முடியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சென்னையில் எந்த அளவுக்கு இது அதிகமாக இருக்குது?
இல்லை, சென்னையில் ரொம்ப அதிகமாக இருக்குது. சென்னையில் ரொம்ப அந்த விடுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, ஹாஸ்டல்ஸில் அதிகமாக இருக்குது. இப்போ அந்த கஞ்சா போன்ற பொருட்கள் வந்து இயல்பாகவே கிடைக்குது. அண்மையில் கூட ஒரு நம்ம நியூஸ் ஒன்று பார்த்தோம், 100 ரூபா கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தகப்பனை அடித்து ஒருத்தர் கொன்றிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு அவனுடைய போதை மண்டைக்கு ஏறி இருக்கும் பாருங்க. இப்போ சமீப காலமாக கொலைகள்லாம் அப்படி தான் நடக்குது. ஒரு 100 ரூபா கேட்குறாங்க, வீட்டில் ஒரு 200 ரூபா கேட்குறாங்க, கொடுக்கலன்னா உடனே அவன் வந்து அவன் ஒரு கோபமாகி அவன் மனநிலை ஒரு மாதிரி மாறி அதை கொலை செய்கின்ற அளவுக்கு போயிருக்கிறான்னா அப்போ அவன் வந்து எவ்வளோ அந்த போதைக்கு அடிமையாக இருப்பாங்க பாருங்க. அப்போ இதையெல்லாம் வந்து கண்காணித்து இதையெல்லாம் தடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு காவல்துறைக்கு இருக்குல்ல. இப்போ சாதாரணமாக வந்து இப்போ ஒரு சிக்னலை மீறிட்டாங்க, ஹெல்மெட் போடலை அப்படின்றதுக்காக வந்து காவல்துறை எவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்க, அவர்களை வந்து கைது பண்ணி என்னெல்லாம் பண்ணுறாங்க. காவல்துறை எதிர்த்து நம்ம ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் பாத்ரூமில் வழுக்கி விழுந்தவர்கள்னு அடுத்த நாள் கை காலெல்லாம் உடைக்கிறாங்கல்ல. இப்போ இது போன்ற போதைப் பொருளை விற்பவர்களை வந்து கடுமையாக நடவடிக்கை எடுக்கணுமா கூடாதா? ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க? எங்க தமிழ்நாட்டு அமைச்சரவையில் இருக்கின்ற எம்எல்ஏ, எம்பி இவர்கள் தாங்க சாராய ஆலைகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அரசே சாராய ஆலையை நடத்துது. இப்போ ஒயின் ஷாப்லாம் யாரும் டெண்டர் எடுப்பாங்க சொல்லுங்கள்? எம்எல்ஏ சொந்தக்காரரு, மினிஸ்டர் சொந்தக்காரரு, ஒரு கவுன்சிலர், இவங்க தான் வந்து ஒயின் ஷாப்பை டெண்டர் எடுக்கிறாங்க. அப்போ போதை பழக்கம் இருக்கக்கூடாது, போதை புழக்கம் இருக்கக்கூடாது, மதுவே இருக்கக்கூடாது, மதுவில்லா ஒரு மாநிலத்தை உருவாக்க வேண்டும் என்று எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. பெண்கள் போராடுறாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அரசே வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க, மதுக்கடைகளை நடத்துகிறாங்க.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ஆண்டுகிட்டே இருக்காங்க. எதிர்கட்சி ஆகும்போது வந்து மட்டுமே வந்து மது ஒழிப்பு அப்படின்னு பேசுகிறாங்க, மது கடைகளை குறைக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்க ஆளுங்கட்சியாக வந்தோன்னே அதை செயல்படுத்துறதுல என்ன?
இல்லை, இது வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல். இது வந்து ஒரு கேவலமான ஒரு செயல். இப்போ கடந்த முறை எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக என்ன சொன்னாங்க வாக்குறுதியில்? நாங்கள் ஆட்சி அமைத்தவுடன் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம், ஒயின் ஷாப் எல்லாத்தையும் இழுத்து மூடிடுவோம் அப்படின்னாங்க. ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சுலாங்க. எத்தனை கடையை அவங்க இழுத்து மூடினாங்க? பூரண மதுவிலக்கு அமல்படுத்திட்டாங்களா? 50 வருஷமாக இதை தாங்க சொல்லி சொல்லி ஏமாத்துறாங்க. பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் அமலில் இருந்தபோது அதை கொண்டு வந்தது இந்த திமுக அதிமுக தானே. இந்த 2 கட்சிகள் தான் மாறி மாறி சாராய கடைகளை திறந்து நீதிமன்றமே வந்து கடையை இழுத்து மூடு அப்படின்னா முன்னாடி கடையை மூடிட்டு பின்னாடி வழியாக கதவை திறந்து விடுறது எவ்வளோ ஒரு கேடுகட்ட ஒரு செயல். உண்மையில் இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு சீரழிவுக்கு காரணமே பெண் பிள்ளைகள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 12 வயசு 13 வயசு சின்ன சின்ன பச்சிளம் குழந்தைகள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதை தடுக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? அரசுக்கு தானே இருக்குது. மக்கள் சீரழிஞ்சிட்டாங்க, மக்களுக்கு அந்த ஒரு சிந்தனை இல்லை, ஒரு தெளிவு இல்லை. அப்போ அதை வந்து ஒரு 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 சர்வாதிகார போக்கோடு, ஒரு அன்பு கலந்த ஒரு சர்வாதிகார போக்கோடாவது நீ இதை தடுத்து நிறுத்தணுமா கூடாதா? ஏன் அதை இன்னும் பண்ணாமல் இருக்கீங்க? நீங்கள் அதை விட்டுட்டு பாட்டிலுக்கு 10 ரூபா விலையை உயர்த்துறது, பொங்கலுக்கு வந்து இத்தனை ஆயிரம் கோடி வர வேண்டும் என்று ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ஒரு கேவலமான ஒரு செயல் இல்லையா? அப்போ மக்கள் வந்து குடிச்சிட்டு அவன் எதையுமே சிந்திக்கக்கூடாது, அவன் எதையுமே யோசிக்கக்கூடாது, அவன் வேலை வெட்டிக்கு போகக்கூடாது, அவன் என்றைக்குமே வந்து இந்த திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு அடிமையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களா இந்த அரசு? அரசு என்பது மக்களுக்கானதுங்க. மக்கள் தெளிவு பெறணும், மக்கள் வந்து ஒரு நல்ல நிலையை நோக்கி போகணும், மக்கள் வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு நிலையை நோக்கி போகணுன்னு தான் ஐயா காமராஜர் போன்றவர்களெல்லாம் போராடி மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து இந்த மாநிலத்தில் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அவர்கள் வழியில் வந்த இந்த திமுக அதிமுக போன்ற கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மக்கள் நலன் மீது அவங்களுக்கு அக்கறையே கிடையாது. கோடி கோடியாக கொள்ளடிக்கணும், வெளிநாட்டில் போயிட்டு முதலீடு பண்ணணும், இதை தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய வேற என்ன பண்ணுறாங்க சொல்லுங்க?
இல்லை, இப்போ சமீபத்தில் கோவையில் வந்து ஒரு பத்திரிகையாளர் தாக்கப்பட்டார். வந்து அது சம்பவம் தொடர்பு என்னன்னா, பாரில் வந்து ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாருங்கிறதான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. திமுக அதிமுக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தானே இருக்குது. மக்கள் ஆனாலும் இந்த கட்சிகளுக்கு தானே வாக்களிச்சுட்டு இருக்காங்க.
வேற மாற்று இல்லைங்க, ஒரு ஆப்ஷனே இல்லை. மாற்றுன்னு வராங்க. இப்போ ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்தாங்க, மாற்று அப்படின்னு வந்தாங்க, அவங்க திரும்பி போய் திமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க. ஐயா கேப்டன் அவர்கள் மாற்றுன்னு வந்தாங்க, அண்ணா திமுகவோட போய் கூட்டணி வச்சுட்டாங்க. ஸோ மாற்றுன்னு வர்றவங்க எல்லாருமே வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கறதுனால வேற வழியே இல்லையே. வேற நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க? திமுக அதிமுக தான் இருக்குது. யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்கள் ஓட்டு போட்டு தான் ஆகணும். அந்த அடிப்படையில் தானே இப்போ மக்கள் போடுறாங்களே ஒழிய, அதாவது தன்னை எதிர்ப்பதற்கு எதிரிகளே இல்லை அப்படின்ற ஒரு நிலை இருக்குது தெரியுமா? அதுவே ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு செயல். அதனால தான் ஆப்பனண்ட்டாக நாங்கள் வரோம். இப்போ அண்ணன் thalapathy vijay அவர்களுடைய அரசியல் வருகை என்பது திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இப்போ இவ்வளோ நாள் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கண்ணு கட்டிய தூர முறை நமக்கு எதிரிகளே கிடையாது அப்படின்ற இந்த போக்கு இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு பெரிய பாசிசங்க. இது வந்து ஒரு சர்வதிகாரம். இது வந்து ஜனநாயகத்தை குழி தோண்டி கேவலமாக புதைக்கக்கூடிய ஒரு செயல். அப்போ உங்களை எதிர்த்து கேட்கக்கூடிய இடத்துக்கு நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் வர்றோம், ஒரு மாற்றத்தை உருவாக்குறோம், மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு முதன்மை நபராக நாங்கள் வர்றோம். ஊழல் இல்லாத, போதை இல்லாத, மதுவே இல்லாத ஒரு பூரண மதுவிலக்கை அமல்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நாங்கள் வரோம் என்கின்ற அடிப்படையில் தான் அண்ணன் thalapathy vijay அவர்கள் வராரு. அதனால் வந்து இப்போ திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகள் செய்த தவறை நாங்கள் செய்ய மாட்டோம். நாங்கள் மக்களை ஏமாத்துறதுக்காக வரல, மக்களை மீட்பதற்காகவும் மக்களை வந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போய் சேர்ப்பதற்காக தான் நாங்கள் வரோம். அதனால் வந்து இவர்கள் பண்ண இந்த தவறுகளை எல்லாம் நாங்கள் சரி செய்வோம்.
2026க்கு பிறகுதான் vijay மக்கள் இயக்கம், vijay கட்சி வந்து வரப்போகிறாங்க. இந்த ஓர் இரண்டு ஆண்டுகளில் வந்து திமுக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் இந்த போதைப் பொருளுக்கு எதிராக நினைக்கிறீங்க?
ஏங்க அவங்க வந்து எங்கேருந்து வந்து போதைப் பொருட்கள் வருது, வெளி மாநிலங்கள் எந்தெந்த மாநிலங்கள்லேருந்து வருது அப்படின்றத கண்காணித்து அந்தந்த எல்லை பகுதிகளை தடுத்து நிறுத்தினாவே இங்கே போதை பழக்கம் உள்ளே வராது. போதைப் பொருள் உள்ளே வர்றதுனால தானே மக்கள் புழங்குறாங்க. அப்போ அது யார் உள்ளே வர விடுறது? எப்படி வருது? காவல்துறைக்கு தெரியாமல் வருமா? அரசியல்வாதிக்கு தெரியாமல் வருமா? அமைச்சர்களுக்கு தெரியாமல் வருமா? முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் எந்த குற்றச்சாட்டில் மாட்டினார்? குட்கா பிரச்சனையில் மாட்டினார். அப்போ இங்கே எல்லாருக்கும் தொடர்பு இருக்குது. அப்போ ஒரு பெரிய கண்டெய்னர் அளவுக்கான போதை பொருட்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வருதுன்னா அப்போ அதனுடைய பங்கு வந்து எல்லாத்துக்கும் போதா, முதலமைச்சர் வரைக்கும் போதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. அப்போ தடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல. இளைய சமூகம் வந்து ரொம்ப கெட்டு போயிடுச்சுங்க. தண்ணியை போட்டுக்கிட்டு அவ்வளோ ரகலை பண்ணுறான். யூனிஃபார்ம் போட்டு, ஸ்கூல் யூனிஃபார்மை போட்டுட்டு ஒயின் ஷாப்பில் போயிட்டு சாராயம் வாங்கி குடிக்கிற காட்சிகளை நம்ம பார்க்குறோம். சிகரெட் பிடிக்கிற காட்சியை நம்ம பார்க்குறோம். சமூகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சீரழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. இதையா பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, சமூகத்தில் ஒரு முன்னேற்றம் வர வேண்டும், பெண்கள் படித்து முன்னேற வேண்டும், மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடியவர் எல்லாரும் படித்து ஒரு மேல்நிலைக்கு வர வேண்டும் என்று தானே பெரியார் அவர்கள் சொன்னார். பெரியார் அவர்களுடைய கோட்பாடுகளோடு நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம். இது வந்து ஒரு திராவிட மாடல், பெரியார் மாடல் நீங்கள் சொல்கிறீங்கல்ல. பெரியார் இதையா சொல்லி கொடுத்தாரு? பெரியார் சமூக புரட்சியை தானே ஏற்படுத்த சொன்னார். சமூகத்தில் வந்து போதை பழக்க வழக்கங்கள் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாரா? அப்போ இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? இப்போ கள்ளச்சாராயம் குடித்து 12 பேர் இறந்து போனாங்க. அந்த கள்ளச்சாராயம் எப்படி வந்ததுன்னு தடுத்துருக்கணுமா கூடாதா? ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆகுதுல்ல, இன்னும் வரைக்கும் கள்ளச்சாராயம் காய்க்கிறாங்க. இப்போ அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சான்ல அவனை கைது பண்ணீங்க, அவன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்போ அவனால் 12 பேர் செத்து போனாங்கல்ல, அந்த குடும்பத்துக்கு என்ன நீதி இருக்குது?
அப்போ இதுக்கு எல்லாமே வந்து அரசு தான் பொறுப்பேற்கணும். எல்லாமே மக்கள் பொறுப்பேற்க முடியாது. மக்கள் ஏழ்மையில் இருக்கிறான், வறுமையில் இருக்கிறான், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறான், மன உளைச்சலில் இருக்கிறான், டென்ஷனில் இருக்கிறான், அதிருப்தியில் இருக்கிறான். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், சரி போனால் ஒரு 50 ரூபாய்க்கு கொடுத்தா ஒரு பொட்டலம் கொடுக்குறாங்க, ஒரு 150 ரூபா கொடுத்தா ஒரு சாராயம் பொத்தல் கிடைக்குது, சரி வாங்கி குடிப்போம், ஒரு 30 ரூபா கொடுத்தா கள்ளச்சாராயம் கிடைக்குது, வாங்கி குடிப்பன்ற ஒரு அதிருப்தியில் வாங்கி குடிச்சிடறான், செத்து போயிடுறான். அப்போ இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது, காவல்துறைக்கு இருக்குது. அவங்க வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்தாலே இங்கே வந்து இந்த போதை பழக்க வழக்கத்தை தடுத்து நிறுத்திடலாம்.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.